ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாட்களிலே தீபாவளியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் உலக மக்கள். தீப ஒளியாய் கிறிஸ்து இயேசு வந்தார் என்ற செய்தியை நாம் பார்க்க போகிறோம். தலைப்பு என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, பரிசுத்த ஆவியின் மெய்யான ஒளியும் பொய்யான தீபாவளியும் என்ற தலைப்பிலே நாம் பார்க்க போகிறோம். யோவான் 8:12 இப்பொழுதுதான் நாம் வாசித்தோம். இயேசு சொல்லுகிற காரியத்தை கவனிங்கள். நான் உலகத்தின் ஒளி என்று சொன்னார். ஏன்னா உலகத்திலே இருள் இருந்தது. என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடக்க மாட்டான், ஜீவனின் ஒளி அவனிடத்திலே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இயேசு நமக்கு ஜீவனாய் இருக்கிறார். அந்த ஒளி நமக்குள்ளே காணப்பட வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். அந்த வசனத்தை மீண்டுமாக நாம் வாசிக்க கேட்போம்.
இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
அருமையானவர்களே, உள்ளான ஒளி இருக்கிறது, அதே போல வெளியில் உள்ள ஒளி இருக்கிறது. இப்போ இருதயத்திலே ஒளி இருக்கிறதா என்று பாருங்கள். வெளியிலே வான வேடிக்கை விட்டு கொண்டு இருப்பார்கள், பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும். அது ஒரே நாள் கொண்டாடக்கூடிய திருவிழா. காசை கறி கூத்தாக்குற விழா தான் தீபாவளி என்று பேர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவை நம்புகிறவர்கள், கிறிஸ்துவை முழுவதுமாய் ஏற்றுக்கொள்கிறவர்கள் கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்களாய் காணப்பட்டிருப்பார்கள். மக்கள் வீடுகளிலே தீபம் ஏற்றி ரொம்ப ரொம்ப கொண்டாடுகிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் வீடு ஒளியாய் இருந்தாலும் உள்ளம் இருளாய் இருக்கிறது. அருமையானவர்களே, இதை கவனியுங்கள். வீடு ஒளியாய் இருந்தாலும் அவங்க உள்ளம் எப்படி தான் இருக்கிறது? இருளாய் இருக்கிறது. நிறையா வீடுகளில் பாருங்க, வெளிச்சம் வெளிச்சம். என்ன வெளிச்சம்? தீபாவளிக்கு பலவிதமான வெளிச்சத்தோடு அவங்க இருப்பாங்க. பக்கத்து வீட்டு பிள்ளைகள்லாம் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ அவங்க தீபாவளி முடிஞ்சு போயிடும். தீபாவளி என்ற சொல்லின் பொருள் என்ன பண்ணால், தீபம் ப்ளஸ் அவளி என்று சொல்வார்கள். தீபம் ப்ளஸ் அவளி ஒளியின் வரிசை என்று சொல்வார்கள். ஆனால் அந்த ஒளி வெளிப்புறமானது மட்டுமே. அது மனித கைகளினால் ஏற்படுத்தும் தீ, ஆவியினால் ஏற்படும் ஒளி அல்லது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். தீபாவளிக்கு நிறைய வீடு எரிஞ்சு போயிடுவாங்க. தீபாவளிக்கு நிறைய பேர் காயம்பட்டு போயிடுவார்கள். பட்டாசு ஆலைகளிலே மரித்து போனவர்கள் அநேக பேர். அதே போல் பட்டாசு கடை நடத்தினவர்கள் திடீர்னு பார்த்தா விபத்து ஏற்பட்டு அநேக பேர் மரித்து போகிறதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அந்த நாளிலே செய்தித்தாள்களிலே நாம் பார்க்க முடிகிறது.
சாத்தான் கூட தன்னை ஒளியின் தூதனாக மாற்றிக்கொள்வான் என்று 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்கிறது. அதனால் தான் நாம் ஒளியை பார்த்து மகிழாமல் அதன் மூலத்தை ஆராய வேண்டும். அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகள் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய முக்கியமான தருணத்தில் இருக்கிறோம். வேத புத்தகத்தை எடுத்து நாம் வாசித்து அதன் மூலமாக கற்றுக்கொள்ளப் போகிறோம். யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. வெளியில் எரியும் ஒளி இருளை அகற்றாது, ஆனால் பரிசுத்தாவியின் ஒளி இருளை வென்று ஜீவனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மெய்யான ஒளியை குறித்து பார்க்கலாம். பரிசுத்தாவியின் ஒளியாய் அவர் காணப்படுகிறார். மெய்யான ஒளியின் மூலாதாரம்தான் இந்த யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது வசனம். மெய்யான ஒளி யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து. இப்பொழுது அந்த வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
உலகத்திற்கு வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று வேதவசனம் தெளிவாக சொல்கிறது. உலகத்தில் வருகிற ஒவ்வொருவருக்கும் வெளிச்சம் கொடுக்கிற மெய்யான ஒளியாய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். தீபாவளி ஒரே நாளில் முடிந்து போகிறது, ஆனால் கிறிஸ்துவின் ஒளி நித்தியமாக எரிந்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
தீபாவளி என்பது ஒரே நாளிலே முடிந்து போய்விடும், ஆனால் கிறிஸ்துவின் ஒளி என்பது நித்தியமாக எரியக்கூடியதாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானுடைய ஒளி நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அவர் எப்படி வெளிப்படுகிறார் என்பதை யோவான் 16ஆம் அதிகாரம் 8வது வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். பாவத்தை வெளிச்சமிட்டு காமிப்பது எதுனா ஒளிதான். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்கு அந்த இருளின் ஆதிக்கத்தினுடைய காரியங்கள் எல்லாம் அறிந்து வைத்திருப்பார்கள். வாசிக்கலாம்.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். பாவத்தை குறித்து கண்டித்தார், நீதியை குறித்து வெளிப்படுத்தினார், நியாயத்தை குறித்து அவர் வெளிப்படுத்தினார். உள்ளத்திலே இருக்கக்கூடிய இருளை மாற்றக்கூடியவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு தீபாவளி கொண்டாடுகிறவர்களிடத்துல பணம் இருக்கலாம், பட்டாசுகளை வாங்கி கொடுத்து கொளுத்த விடலாம். ஆனால் அதில் இருள் தான் இருக்கிறதே ஒளிஞ்சி மெய்யான ஒளி கிடையாது. மாற்றம் உண்டாக்கும் ஒளி என்ன என்பதை பார்க்கும் பொழுது 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 18வது வசனம் இருக்கிறது. எனவே இருளின் பிள்ளைகள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறுவதற்கு தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாம் தான் உதவியாய் இருக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம். கிறிஸ்துடைய ஒளி நம்மை வெளி மனிதராய் அல்ல, உள்ள மனிதராய் மாற்றுகிறது. இருதயத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உடையவர்களாய் இருப்பீர்கள் என்றால் வெளிச்சம் கொடுக்கக்கூடியவர்களாய் இருப்பீர்கள்.
வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 3:18.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
அவருடைய சாயல் எப்படி இருக்கும்னா நல்ல ஒளியாய் இருக்கிறது. நாம் மகிமைப்பட வேண்டும். அவருடைய சாயலின் பிரகாரமே நாம் மகிமை அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துடைய ஒளி நம்மை வெளிப்புற மனிதர்களாய் அல்ல, உள்ளான இருதயத்திலே தூய்மையை உண்டாக்கக்கூடிய பரிசுத்தத்தை உண்டாக்குகிற மனிதர்களாய் நம்மை மாற்றுகிறது. தீபாவளி தீயை காட்டுகிறது, ஆனால் பரிசுத்தாவி தேவனுடைய ஜீவியத்தை காட்டுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பார்க்கறதுக்கு வெளிச்சம் போல காணப்படும், ஆனால் அது ஒரு மனிதனை எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. அருமையானவர்களே, பரிசுத்தாவி ஒரு மனுஷனுக்குள்ளே வரும் பொழுது அவனுக்குள்ளே ஜீவன் உண்டாயிருக்கிறது. எனவே இயேசு என்கிற ஒளியானவர் நமக்கு வழிகாட்டியாய் இருக்கிறார். சங்கீதத்தின் புத்தகம் 119ஆம் அதிகாரம் 105ஆம் வசனம். உம்முடைய வார்த்தை என் காலடிகளுக்கு தீபமும் என் பாதைக்கு ஒளியுமா இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அதை நாம் சத்தமாய் வாசிக்கலாம்.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது.
பாதைக்கு வெளிச்சத்தை உண்டு பண்ணுகிறவர் இயேசு கிறிஸ்து. அவர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. இருளின் மக்கள் மாத்திரமே ஒரு நாள் மட்டும் தீபாவளி என்ற பெயரிலே கொண்டாடுவார்கள். ஆனால் வெளிச்சத்தின் பிள்ளைகளாகிய தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் இயேசு தீபமாயிருக்கிறார். அந்த தீபமாயிருக்கிற இயேசுவை ஒவ்வொரு நாளும் இருதயத்திலே சுமந்து காணப்படுவார்கள். கிறிஸ்து என்றாலே விளக்கு என்ற அர்த்தம். அல்லேலூயா. ஆட்டுக்குட்டியானவருடைய வெளிச்சம் விளக்கு நமக்குள்ளே உண்டாக வேண்டும். அருமையானவர்களே, வெளி தீபம் சில அடிகள் மட்டுமே ஒளி அளிக்கும். ஆனால் பரிசுத்த ஆவி நம்மை எல்லா சத்தியத்திற்கும் வழி நடத்துகிறார். யோவான் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளும் பொழுது அதிலே புரிந்து கொள்ள முடியும். தீபம் எப்படிப்பட்டதுன்னா பரிசுத்த ஆவியானவரால் உண்டாகக்கூடியது. பரிசுத்த ஆவி நம்ம எல்லா சத்தியத்துக்கும் வழி நடத்தக்கூடியவராய் காணப்படுகிறார். மீண்டும் வசனத்தை வாசிப்போம்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை ஒளியாக அணிந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அவரே சத்தியத்தை எல்லாம் சொல்லி கொடுத்து அவருடைய மகிமையின் மேல் மகிமையை தந்து வாழ வைத்து நம்மளை பிரகாசிக்க பண்ணக்கூடியவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா.
ஜீவனை அளிக்கும் ஒளியாக இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார். யோவான் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவரிடத்திலே ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனிதரிடத்திலே ஒளியாக இருந்தது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த வசனம் நமக்கு முக்கியமாக இருக்கிறது, வாசிக்கலாம்.
அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது.
அல்லேலூயா. தீபாவளி என்று சொல்லி கொண்டாடி கர்த்தரே இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதர்களுக்குள்ளாக ஒளியாக நிரந்தரமாய் வந்து தங்குகிறவர். தீபாவளி கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா அப்படின்னா உண்மையுள்ள கிறிஸ்தவன் தீபாவளியை கொண்டாட மாட்டான். இந்த வசனத்தின்படி அவரிடத்திலே ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனிதனிடத்திலே ஒளியாக இருந்தது என்பதை நம்மளால் பார்க்க முடியும். இயேசுவே ஒரு மனிதனுக்கு ஒளியாய் இருக்க முடியும். அப்ப தீபாவளியின் தீ உயிரை கொல்லும். அதாவது உயிரை கொல்லுகிறது மாத்திரமல்ல, அது வெடிகுண்டுகளாய் அவைகள் மக்களை கொல்லக்கூடியதாக இருக்கிறது. தீபாவளிக்கு அநேக பேர் அந்த பலகாரங்களை சாப்பிட்டு சுகர் ஏறி ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறாங்க. தீபாவளிக்கு வேட்டு விட்டு அநேக பேர் அதில் பாதிப்படைந்து, கண்கள் பாதிப்படைந்து, கைகால்கள் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்கிறாங்க. அருமையானவர்களை, நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். பரிசுத்தாவியின் மெய்யான ஒளியும் பொய்யான தீபாவளியும் என்ற தலைப்பின் கீழாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் வாசித்த வசனத்தின்படி யோவான் 8:12 பிரகாரம் இயேசு சொன்னார். என்ன சொன்னார்? நானே உலகின் ஒளி. அப்ப உலகின் ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை விட்டுவிட்டு இவன் அசுரனை பிடித்து கொண்டிருக்கிறான், நரகாசுரனை பிடித்து கொண்டிருக்கிறான். ரெண்டுமே இருளின் தேவதைகள், இருளின் தேவர்களை அவர்கள் பற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்களிலே நம் நாட்டிலே தீபாவளி எனப்படும் அந்த ஒளியின் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மக்கள் வீடுகளில் தீபம் ஏற்றி மகிழ்கிறார்கள். ஆனால் வீடு ஒளியா இருக்கவில்லை. வீட்டில் ஒளி இருக்குதா அப்படின்னு பார்த்தா சண்டை தான் இருக்குது, சச்சரவு தான் இருக்குது, பிரச்சனை தான் இருக்குது, போராட்டம் இருக்குது. ஆனால் நம்முடைய வீடு ஜெப வீடு, இந்த வீடு ஒளியின் வீடாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. வீடு ஒளியாய் இருந்தாலும், அதாவது மற்றவர்களுடைய வீடு ஒளியாய் இருந்தாலும் யார் இல்லை அப்படின்னா இயேசு இல்லை. இயேசு இல்லாத வீடு இருளான வீடு. தீபாவளி என்ற சொல், அதனுடைய பொருள் என்ன சொன்னேன்? தீபம் பிளஸ் அவளி, ஒளியின் வரிசை என்று சொன்னேன். அதனால் அந்த ஒளி வெளிப்புறமானது, அது மனித கைகளால் ஏற்படுத்தப்படும் தீ, ஆவியில் ஏற்படும் ஒளி அல்ல. அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
மாற்றம் உண்டாக்கும் ஒளி யாருன்னா இயேசு கிறிஸ்து. வழிகாட்டும் ஒளி யாருன்னா இயேசு கிறிஸ்து. பாவத்தை வெளிச்சமிடும் ஒளி யாருன்னா இயேசு கிறிஸ்து. அதே நேரத்தில் மெய்யான ஒளி யாருன்னா இயேசு கிறிஸ்து. இதெல்லாம் பைபிளின் அடிப்படையில் நாம் பார்த்திருக்கிறோம். நாம் எந்தெந்த வசனங்களை பார்த்திருக்கிறோம்? 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை பார்த்தோம். யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை பார்த்தோம். யோவான் 16ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை பார்த்தோம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை பார்த்தோம். சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 105வது வசனத்தை பார்த்தோம். யோவான் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் பார்த்தோம். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, யோவான் 14:6 சொல்லுகிறது. மீண்டுமாக வாசிக்கலாம். யோவான் 14 அதனுடைய 6.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
இன்னைக்கு தீபாவளி என்கிற புராண கதைகளையும் ஜீவன் இல்லாத பொய்க்கதைகளையும் பொய்யான முரட்டு வழிகளையும் பின்பற்றி மக்கள் சோரம் போகிறார்கள். எனவே பரிசுத்த ஆவியின் ஒளியை பெற்ற மனிதர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். அவர்கள் நரகம் போக மாட்டார்கள், பரலோகம் செல்வார்கள். அல்லேலூயா. பாவத்தை ஒத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது ஒளி அவர்களுக்குள்ளே வரும். பாவத்தை அநேக பேர் ஒத்துக்கொள்வதில்லை. எனவே ஒளியானது, உண்மையுள்ள ஒளியானது பாவத்துடன் சேராது. அல்லேலூயா சொல்லலாமே. இருளில் இருக்கிற ஜனங்களுக்கும் ஒளியில் இருக்கிற ஜனங்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இருதயத்திலே நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் அவரை ஏற்றணும். அல்லேலூயா. ஏற்றுக்கொள்ளுதல் என்ன? ஏற்றுறதில். அப்ப அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் உலகிலே வெளிச்சம் உதிக்கும், உங்களுக்குள்ளே வெளிச்சம் ஒளிரும். அல்லேலூயா. அப்ப இயேசு இல்லாத இதயத்துல ஒளி இல்லை. இயேசு தங்கும் ஆலயமாகிய இந்த இருதயத்துல ஒளி உண்டாகத்தக்கதாக மக்கள் அவரை அனுபவிக்க வேண்டும், இதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அந்த ஒளி உனக்குள் எரியட்டும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியின் ஒளி உங்களுக்குள்ளே எரிய வேண்டும். என் ஆவி உம்மிலே, என் ஆத்துமா உம்மிலே, என் சரீரம் உம்மிலே என்று சொல்லி நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் பூரா தூபம் போல் என் ஜெபங்கள் ஏற்றுக்கொள்ளுமையா, மாலை பலி போல் என் கைகளை உயர்த்தினேனையா. ஜெபம் என்பது தீபமாய் இருக்கிறது. அல்லேலூயா.